வணக்கம். இன்னைக்கு சக்கரவள்ளி கிழங்கு போளி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 100 கிராம் மைதா மாவு வச்சுருக்கேன். மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாவை சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இது மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவி 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ போலிக்கு பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு 4 எடுத்து நான் வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். இதை சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுக்கிறேன். ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நான் எண்ணெய் தடவிக்கிறேன். இப்போ ஊற வச்ச மைதா மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வெந்த பிறகு இப்போ எடுத்துடலாம். ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு போலியை நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.